வாடிக்கையாளர்களுக்கு தளிர் ப்ரொமோட்டர்ஸின் அன்பான வணக்கங்கள். இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். உங்கள் வீடு வாங்கும் கனவு அதிவிரைவில் நினைவாகட்டும்.
திருப்பூரில் வீடு பார்த்துட்டு இருக்கிற நம்ம தளிர் ப்ரொமோட்டர்ஸ் வாடிக்கையாளருக்காக இப்போ நம்ம ஒரு வீடு பார்க்க வந்திருக்கிறோம். இந்த வீடு எங்கே அமைஞ்சிருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் காங்கேயம் ரோடு முதலிபாளையம் பிரிவுலேருந்து லெஃப்ட்டு உள்ளே வந்தீங்கன்னா உள்ளுக்குள்ளே முதலிபாளையம் ஊர், ஊருக்கு முன்னாடியே நம்ம Anubhav residency அப்படின்ற கேட்டட் கம்யூனிட்டியில தான் இந்த வீடு அமைஞ்சிருக்குது. கிழக்கு பார்த்த சைட்டில் கிழக்கு பார்த்த மாதிரியே வீடு கட்டியிருக்கிறாங்க. ஒரு ரெண்டே முக்கால் சென்டில் எவ்வளவு யூட்டிலைஸ் பண்ணி வீடு கட்ட முடியுமோ அவ்வளவு அழகாக நேர்த்தியாக பண்ணியிருக்கிறாங்க இந்த வீட்டை. ரெண்டு பெட்ரூம் ஹாலு கிச்சனுடைய செம்மையாக கட்டியிருக்கிறாங்க. இதில் பார்த்தீங்கன்னா சுற்றிலையுமே நல்லா காத்தோட்டத்துக்காகவும் வெளிச்சத்துக்காகவும் இடமும் விட்டு கட்டியிருக்கிறாங்க. இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கிற ஏரியாவில் சுற்றிலையும் வீடுகள்லாம் செம்மையாக இருக்கும். ஒவ்வொரு வீட்டுக்கு முன்னாடியும் ஒரு மரம் நட்டு அதை பராமரித்து சூப்பராக பண்ணிட்டு இருக்கிறாங்க. இந்த கேட்டட் கம்யூனிட்டி ஏரியாவிலேயே உள்ள பார்க்கு, கோயில் இந்த மாதிரி நிறைய அமெனிட்டிஸ் இருக்குது. தண்ணி பைப் லைன் எல்லாமே ரெகுலராக தண்ணி வர மாதிரி பண்ணி வச்சிருக்கிறாங்க. இந்த வீட்டோடைய பட்ஜெட்டு மொத்தமாக முப்பத்தஞ்சு லட்ச ரூபா சொல்கிறாங்க. நேரில் வந்து பேசி உடனடியாக கிரையம் பண்ணுறவங்களுக்காக விலை குறைச்சி கூட தரதா சொல்லியிருக்கிறாங்க நம்ம தளிர் வாடிக்கையாளர்களுக்காக. அதுவும் இந்த ப்ராப்பர்ட்டியோடைய நம்ம தளிர் பதிவு எண் ஒன் நைன் டபுள் ஒன்.
இந்த ப்ராப்பர்ட்டியோட விவரம் பெற அழைக்கும் போது இந்த பதிவு எண்ணை நோட் பண்ணி வச்சுட்டு nine three six two six double eight double eight one என்ற எண்ணுக்கு தொடர்பு கொள்ளவும். சொத்துக்களை வாங்குவதும் விற்பதும் வளர்ச்சிக்காகவே அமையட்டும். என்றும் ரியல் எஸ்டேட் சேவையில் உங்களுடன் தளிர் குழுமம். நன்றி, வணக்கம்.